இராமாயணத்தின் முக்கிய கதைகள், ஆன்மீக கதைகள். இராமாயணத்தில் நீங்கள் அறியாத முக்கிய கதைகள் இதோ. இராமாயணம் மற்றும் மகாபாரதம் இவ்விரு காவியங்களும் இந்து புராணங்களில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இராமாயணம் நமக்கு கற்றுத்தரும் பாடமே பேராசையின் விளைவு எவ்வாறு இருக்கும் என்பதுதான். ராமர் மற்றும் அவரது மனைவி சீதாவை காப்பாற்ற ராவணனுக்கு எதிராக காவிய போர் பற்றி கூறுவதுதான் இராமாயணம். முனிவர் நாரதரின் அறிவுறுத்தலின்படி போரில் வால்மீகி முனிவர் எழுதிய புராணம் தர்மம், கர்மா, விசுவாசம், பெற்றோர் மீதான பக்தி, குடிமக்கள் மீதான கடமை போன்ற பல மதிப்புமிக்க பாடங்களை இராமாயணத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். பெரும்பாலான இந்துக்கள் இந்த கதையை சிறுவயதிலிருந்தே அறிந்திருந்தாலும் இந்த கதையில் பல அறியப்படாத உண்மைகளும் உள்ளன. இராமாயணத்தில் மறைக்கப்பட்ட உண்மைகளை பற்றி சிறிது பார்ப்போமா? 10 தலை ராவணன் ஒரு சிவன் பக்தர். ராவணன் மிகுந்த சிவபக்தன் ஆவார். இறைவன் மீது உள்ள பக்தியை நிரூபிப்பதற்காக தன் தலையை அர்ப்பணிப்பார். ராவணன் உண்மையான பக்தர் என்பதால் அவர் தலையை வெட்ட வெட்ட மீண்டும் வளர்ந்துவிடும். இதுபோல அவருக்கு 10 முறை நிகழ்ந்திருக்கிறது. இதனால்தான் ராவணனுக்கு 10 தலைகள் வளர்ந்திருக்கிறது. 6 சாஸ்திரங்களிலும் 4 வேதங்களிலும் தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டுமே இம்மாதிரியான வரங்களை கடவுள் அருளுவார். ராவணன் இவை அனைத்திலும் வெற்றி பெற்றவராவார். 14 ஆண்டுகள் தூங்காத லட்சுமணன். ராமரையும் சீதையையும் பாதுகாக்கும் முயற்சி லட்சுமணன் 14 ஆண்டுகள் தூங்கவே இல்லை. இதனால்தான் அவர் தூக்கத்தை தோற்கடித்த குடகேஷ் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு பதிலாக அயோத்தாவில் இருந்த லட்சுமணின் மனைவி உர்மிளா 14 ஆண்டுகள் தூங்கிக் கொண்டிருந்தார். லட்சுமணின் பங்கையும் சேர்த்து உர்மிளா இருவரின் தூக்கத்தையும் நிறைவு செய்தார். இராமாயண கதையில் உர்மிளா அதிகம் அறியப்படாத கதாபாத்திரமாவார். சிறந்த மனிதர். ராமர் என்பவர் விஷ்ணுவின் 7வது அவதாரம் ஆவார் மற்றும் கிருஷ்ணருக்கு பிறகு விஷ்ணுவின் மிக முக்கியமான அவதாரமாக கருதப்படுபவர். ராமர் உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த மனிதனாகவும் ஒரு முழுமையான மனிதனாகவும் காணப்படுபவர் ஆவார். சீதை ஜனகனின் மகள் அல்ல. சீதை ஜனக மன்னனின் உண்மையான மகள் அல்ல. உண்மையில் அவர் பூமாதேவி அல்லது பூமித்தாயின் மகள் என்று கூறுவார்கள். சீதை வயல்வெளியில் ஜனக மன்னரால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். சீதை லட்சுமி தேவியின் அவதாரம் ஆவார் மற்றும் ராமருடனான அவரது காதல் எல்லா காலத்திலும் புகழ்பெற்றது மற்றும் பிரபலமான காதல் கதைகளில் ஒன்றாகவும் நம்பப்படுகிறது. அனுமனை பஜ்ரங்பாலி என அழைக்க காரணம் என்ன தெரியுமா? அனுமன் பிரம்மச்சாரியத்தையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வந்தார். அவருக்கு மனைவி, குடும்பம் ஏதுமில்லை என்பதால் அவர் தனது வாழ்க்கையை ராமரின் பக்திக்கும் தர்மத்தை அடைவதற்கும் அர்ப்பணித்தார். அனுமன் ஒரு முறை ராமரை பார்ப்பதற்காக குங்குமத்தில் அவரை மூடி வைத்து விட்டார். அனுமனை பஜ்ரங்பாலி என்று அழைக்கப்படுவதற்கு அதுவே காரணம்.
ராவணனை சபித்த நந்தி. ராவணன் ஒரு முறை சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயம் சென்றபோது அங்கு நுழைவாயிலில் நின்று கொண்டிருந்த நந்தி ராவணனை உள்ளே அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தினாராம். அப்போது ராவணன் நந்தியின் தோற்றத்தை பார்த்து கேலி செய்தார். அதனால் கோபமடைந்த நந்தி பின்னர் அவர் ராவணனின் ராஜ்யத்தை சபித்தார். இலங்கை குரங்குகளால் அழியப்படும் என்று கூறினார். அதேபோல் அனுமன், ராமர் மற்றும் அனைத்து வானர சேனைகளும் ஒன்று சேர்ந்து போரில் இலங்கையை அழித்து விட்டார்கள். நந்தியின் சாபம் நிறைவேறியது. அங்கதனின் உதவி. ராமன் மற்றும் அனுமன் தொடுத்த போரில்தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ராவணன் ஒரு யாகத்தை நடத்தினார். எந்த வகையிலும் தன் கவனத்தை சிதறவிடாமல் யாகத்தில் மிகவும் கவனமாக இருந்தார். இதையறிந்த ராமர் ராவணனின் அரண்மனையில் ஒரு குழப்பத்தை உருவாக்க வாலியின் மகன் அங்கதனின் உதவியை நாடினார். ராவணனின் மனைவியான மண்டோதரியின் தலைமுடியை பிடித்து இழுக்குமாறு யோசனை கூறினார். அதேபோல் மண்டோதரியின் தலைமுடியை இழுத்ததால் அவள் அலறினாள். ஆனால் முதலில் ராவணன் அதை கண்டுகொள்ளாமல் யாகத்தில் இருந்தார். பின்பு அவர் மனைவி தனக்கு உதவி செய்யுமாறு கேட்டதால் யாகத்தை விட்டு வெளியேறிவிட்டார். இதேபோல் இன்னும் நிறைய மகாபாரதத்தில் சிறு சிறு கதைகள் இருக்கிறது. அப்பப்போது நாம் பார்ப்போம்.